ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பாட் வத்தக்குழம்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கும் அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப சட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் கனமான ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. வத்த குழம்புனாலே நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லெண்ணெயே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வத்தல் ஒரு கைப்பிடி அளவு போட்டு வறுத்துக்கிறாங்க. இது கூடவே வந்து மந்தக்காளி வத்தல் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் வெறும் சுண்டக்காய் வத்தல் மட்டும் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. நம்ம எதுக்காக வந்து இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சிடறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இதை லாஸ்ட்டில் சேர்க்கணும். அப்போ தான் வந்து க்ரன்ச்சியாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே செஞ்ச வடகம் என்கிட்ட இருக்குது, நான் அதை போட்டுக்கிறேன். கூடவே 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேங்க. உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் கடையில் கூட வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே ஒரு 10 பல் பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் நிறைய சேர்த்திங்கன்னா இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அங்கே வத்த குழம்புக்கு. நான் வந்து 10 பல் போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம இதில் புளி சேர்க்க போகிறோம். அதனால் வந்து புளி அதிகமாக்கிட்டிங்கன்னா தக்காளி கம்மி பண்ணிவிடுங்க. தக்காளி அதிகமாக்கிட்டிங்கன்னா புளியை கம்மி பண்ணிவிடுங்க. நான் வந்து இப்போ ஒரு பெரிய தக்காளி மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து மேட்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. வதங்கினா தான் வந்து நல்லா வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து செஞ்சிடலாம் தெரியுமா? எல்லாமே ரெடி பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு போட்டிருக்கேங்க. என்னடா வத்த குழம்புக்கு வந்து சாம்பார் பவுடர் போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் ஹோட்டல்லலாம் வாங்குறப்ப வத்த குழம்பு மட்டும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். அங்கே மட்டும் ஏன் இப்படி வாசனையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாம்பார் பவுடர் தான் யூஸ் பண்ணுவாங்க வாசனைக்காக. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. அந்த 2 டம்ளர் தண்ணியில் நான் என்ன பண்ணியிருக்கேன், 1.5 டம்ளர் தண்ணியும் அரை டம்ளர் புளி தண்ணியும் எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் வந்து திட்டமாக நான் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் தான் ஊற வச்சுருந்தேன் புளி, அதை நான் சேர்த்துக்கிட்டேன் கரைச்சி. இப்போது 2 டம்ளரை மெஷர் பண்ணி நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து இன்னொரு அரை டம்ளர் மத்தியானம் லஞ்சு கட்டி கொடுக்குறப்ப நீங்கள் வந்து 2.5 டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. சில பேர் வர வரன்னு சாப்பாடு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சாஃப்டாக சாப்பிடுவாங்க. சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து வர வரன்னு இருந்தால் தான் பிடிக்குன்றவங்க 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி அளவு. நல்லா அரிசியை நான் ஊற வச்சுருந்தேங்க, அதை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சுட சுட வந்து வீட்டில் சாப்பிட்ருவோம், அதனால் கொஞ்சம் வர வரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். வெளியெல்லாம் நம்ம வந்து கொடுத்து அனுப்புகிறப்ப 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம வறுத்து வச்ச சுண்டக்காய் வத்தலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 பத்தை தேங்காவை வந்து நல்லா அரைச்சி போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த காரம், அதுக்கப்புறம் அந்த தேங்காயில் இருக்கிற அந்த மில்க் ஸ்வீட்ஸு, இது எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு மைல்டு டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தண்ணி அதிகமாகிடுச்சின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து வீட்டு சாப்பாடு அரிசி தான் போடுறோம், நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதனால் இப்போ அந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு வந்து ஃபைனலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. ஆனால் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வீட்டில் காய்ச்சின நெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேங்க. இப்போ வந்து நம்ம எப்போவுமே லாஸ்ட்டில் வந்து உப்பு காரத்தை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மூடி குக்கரை வச்சுக்கணுங்க. இது கூட நீங்கள் சைடிஷ் வந்து அப்பளம்லாம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிளகு அப்பளம் அது மாதிரி நல்லா வாங்கி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் விசில் மூடிட்டு அவங்கவுங்க அரிசியோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஊற வச்சதுனால ஒரு 2 விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விசிலை வந்து பார்த்து நீங்கள் விட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி வேகும் இல்லைங்களா, அதனால். இப்போ விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக குயிக்காக ஆகிடும். நீங்கள் தனித்தனியாக குழம்பு வச்சுக்கின்னு சாதம் வச்சுக்கின்னு நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணவே தேவையில்ல. குயிக்காக பார்த்திங்கன்னா ஒரு வத்த குழம்பு சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப குயிக்காக வந்து வத்த குழம்பு சாதம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணி நல்லா ஹாட்டாக சுட சுட சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி லஞ்ச் பாக்ஸில் கட்டுறதா இருந்தால் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இல்லை இந்த மாதிரி வர வரன்னு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்குது, என்னால் கையில் எடுக்கவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக.
இந்த டிஷ்ஷை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியான ரெசிபி திரும்பி வரும். Thank you.